கன்னி ராசிக்கு ஆறில் சனியால் பல்வேறு சங்கடங்களும் கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் உங்களை பாடாப்படுத்தும். அந்த நிலைமை நீங்க போதுங்கிறது தான் இந்த சிறப்பு வீடியோ. எதையெல்லாம் மாத்தும், எதையெல்லாம் சரி செய்யும், எதுலெல்லாம் மாற்றம் வரும், இது சாபமான காலமா அல்லது வரம் தரும் ஒரு அற்புத காலமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உறுதியாக சொல்றேன், இந்த காலகட்டம் உங்கள் மாற்றத்திற்கான காலகட்டம். மாற்றம் வந்துவிட்டது, ஏற்றம் வந்துவிட்டது, முன்னேற்றம் மிக அருகாமையில் இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோக்குள்ள நம்ம போலாம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற கன்னி ராசிக்காரங்களுக்கு நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கன்னி ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்திர நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டாம் பாதம், இதையெல்லாம் கொண்டது கன்னிராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன். புதன் இங்கே ஆட்சியும் பெறுகிறார், உச்சமும் பெறுகிறார். பனிரெண்டு ராசிகளில் கன்னி ராசியின் அதிபதியான புதன் தன் வீட்டிலேயே ஆட்சியும் உச்சமும் பெறுகிறார். இங்கே நீச்சம் பெறும் கிரகம் சுக்கிரன். ஏன் சுக்கிரன் நீச்சம் பெறுது புதனோட வீட்டுல அப்படின்னா, புதன் என்பவர் அனுபவ அறிவையும் தனித்திறமையையும் குறிக்கக்கூடியவர். சுக்கிரன் என்பவர் காம குரோத எண்ணங்களையும் ஆடம்பர வாழ்க்கையையும் குறிக்கக்கூடியவர். அப்ப யார் ஒருவருக்கு அறிவும் சுய சிந்தனையும் மேலோங்கி இருக்கோ அவர்கள் இந்த மாதிரியான விஷயத்திற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். அப்ப புதன் எங்கே வலுக்கிறதோ அங்கு ஆடம்பரத்திற்கும் ஒரு போலியான விஷயங்களுக்கும் இடமில்லை, கவர்ச்சிக்கு இடமில்லை. அதனாலதான் புதனோட வீட்டில் சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கன்னிராசியில் இருக்கும் நட்சத்திரத்துல உத்திர நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரம், ஹஸ்தம் அப்படிங்கிறது சந்திரனின் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு ஆறாம் இடத்தில் ஒன்றே முக்கால் வருஷமா சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். சனியின் சொந்த வீடான கும்பராசியில் சனி ஆட்சி பெற்று இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. இன்னொன்னு, போன மே மாசம் வரைக்கும், அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் எட்டாம் இடத்தில் குரு இருந்தார். ஆறாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் கிரகங்கள் இருப்பது ஜோதிட ரீதியாக சிறப்பு இல்லை. காரணம், ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். அப்படின்னா வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிரிகளை குறிக்கக்கூடியது ஆறாம் இடம். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பலத்தையும் அவமானத்தையும் தீராத நோயையும் குறிக்கக்கூடியது எட்டாம் இடம். அப்ப ஆறாம் இடத்தில் ஆறுக்குடையவன் ஆட்சி பெற்றால் அது அவ்வளவு சிறப்பான பலனை தராது. பத்தாக்குறைக்கு எட்டாம் இடத்திலையும் குரு இருந்தார். இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வந்து யோகஸ்தானத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். பத்தாக்குறைக்கு சனியும் ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்று விட்டார் ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து. அப்ப ஆறாம் இடமும் வலிமை இழந்து விட்டது, எட்டாம் இடமும் வலுவிழந்து விட்டது. அப்ப உறுதியாக கன்னி ராசிக்கு இனி வரப்போற காலங்கள் மிக சிறப்பாக இருக்கும். காரணம், சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு நாலு மாசத்துல சனி பெயர்ச்சி ஏற்பட்டு விடும். குருவும் ஒன்பதாம் இடத்திலிருந்து அடுத்த மே மாதம் பத்தாம் இடத்திற்கு வந்து விடுவார். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இந்த காலகட்டத்திலிருந்தே, இந்த நாள்ல இருந்தே உங்களுக்கு மாற்றம் தொடங்கிவிட்டது. ஆறாம் இடத்தில் இருந்த சனியால் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாமே நீங்கிவிடும். எதிரிகள் அதிகரித்து காணப்படுவார்கள். எதிரிகள் வலிமை வாய்ந்தவர்களா இருப்பார்கள். சின்ன சின்ன நோயெல்லாம் பெரிய தொந்தரவை கொடுக்கும். நம்ம எந்த விஷயத்துல முயற்சி செய்தாலும் அதில் பல்வேறு சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலும் தேவையில்லாம நம்மள நாலு பேர் வம்பு கிழப்பாங்க. நம்ம அமைதியாக இருந்தாலும் வரிசையாக பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். பண விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியையும் மன வேதனையும் சந்திச்சிருப்பீங்க. கன்னி ராசிக்காரங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல முதன்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அவர்களுக்கே சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். காரணம், சனியின் ஆறாம் இடத்து ஆட்சி பெற்ற அமைப்பு நிச்சயமாக பாடாப்படுத்திருக்கும். கஷ்டத்தை இவ்வளவுதான் கொடுத்திருக்காது, சொல்ல முடியாது. வெளியில சொல்றதுக்கு கூட அவ்வளவு கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான காலகட்டத்தை ஒன்னே முக்கால் வருஷமா கடந்து வந்தாச்சு. இனி கவலை இல்லை, ஒன்னும் நடக்கலையே, இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு ஒன்னும் மாற்றம் நடந்த மாதிரி தெரியலையேன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சில நாட்களில் ஒரு சில வாரங்களில் உங்களுக்கு உறுதியாக மாற்றம் நிகழும். சனி தன்னுடைய வீரியத்தை குறைத்து கொள்ளும் காலகட்டம். வக்ரம் அப்படின்னாலே சனி எழுபத்தி ஐந்து சதவிகிதம் அவர் தன் வலிமையை இழந்து விடுவார். அப்ப இது மிகப்பெரிய ஒரு அருமையான அமைப்பு கன்னி ராசிக்கு. சனி வலுவிழந்து இருப்பது கன்னி ராசிக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். நல்ல செய்திகளை அள்ளி கொண்டு வந்து உங்களுக்கு தரும். குடும்பத்துல நிம்மதி இல்ல, கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடு, குழந்தைகளோட பெரிய அளவுல நேரம் செலவிட முடியாத நிலை, குழந்தைகள் நம்ம பேச்ச கேட்கல, குழந்தைகளுக்கு விரும்பிய கல்லூரி பள்ளிகள்ல இடம் நம்ம வாங்கி கொடுக்க முடியல, இந்த மாதிரி பல சிக்கல்களை நீங்க சந்திச்சிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே நீங்க கூடிய ஒரு அமைப்பை தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் தரும். குருவும் சாதகமான இடத்தில், சனியும் தன்னுடைய சக்தியை இழந்து காணப்படும் நிலை. இதை விட சிறப்பான ஒரு அமைப்பு கன்னி ராசிக்கு வராது. ஆனா நம்பிக்கை வரத்துக்கு மட்டும் கொஞ்சம் நேரமாகும், கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். காரணம், இவ்வளவு நாள் பட்ட வேதனையும் கஷ்டமும் எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு மரண அடியாக விழுந்திருக்கும். அதனால அடுத்த ஸ்டெப் வைக்கிறதுக்கு பயங்கர பயம் இருக்கும். தொழிலோ வியாபாரமோ வேலையோ எந்த ஒரு புதிய முயற்சியில நீங்க ஈடுபடலான்னு இறங்கி இருந்தாலும் அது உங்களை பெரிய அளவுல தொந்தரவுல கொண்டுட்டு போய் விட்டுருக்கும், சிக்கல்ல கொண்டுட்டு போய் தள்ளி விட்டுருக்கும். அதனால இப்ப எந்த ஒரு முயற்சி செய்யணும்னு நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், இனம் புரியாத ஒரு பதட்டம் இருக்கும். எதையோ இழந்த மாதிரி, எதையோ பறிகொடுத்த மாதிரி ஒரு லோன்லியான ஃபீலிங் இருக்கிறது எல்லாமே கன்னி ராசிக்கு இந்த ஒன்னே முக்கால் வருஷமா அது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பை தான் இந்த சனி வக்ரமானதும் தரும். குரு பெயர்ச்சியானதினாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். குரு பார்வையில்லாத இருந்த நீங்க இப்ப குருவின் பார்வை கிடைக்கப்படுறீங்க.
இன்னொன்னு, குரு உங்க ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்குது. அப்ப கண்டிப்பாக கன்னி ராசிக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமை நீங்கிடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த மன வேதனையிலிருந்து நீங்க வெளியில வந்துடலாம். இது எல்லாமே இனிமேல் நடக்க போகுது. சனியை பார்த்தோ குருவை பார்த்தோ கவலைப்பட்ட நிலைமை இனிமேல் இல்லை. உங்களுக்கு நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான குரு உங்க வீட்டுல நிம்மதி இல்லாம உங்க வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நிலையில தான் அவர் செயல்பட முடியாம இருந்தார். அவர் தன்னுடைய எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி ஒரு மாசம் ஆகுது. இனி அந்த நிலைமை எல்லாமே மாறிடும். நீதிமன்றத்துல உங்களுக்கு எதிராக வழக்கு நடக்குது, அந்த வழக்கு முடிவுக்கு வரல. சில பேருக்கு அவதூறு வழக்குகள் இருக்கும், கௌரவத்துக்கு சில பேர் வழக்கு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான வழக்குகளும் சரி, பொய் வழக்குகளும் உங்களுக்கு தீர்வு கிடைச்சுவிடும். பொய் வழக்குகள் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். உங்களோட எதிரிகள் சக்தி இழந்து காணப்படுவார்கள். தொழில் போட்டியை எளிதில் சமாளிக்க முடியும். சின்ன சின்ன போட்டியை கூட சமாளிக்க முடியாம இருந்த நீங்க எவ்வளவு பெரிய போட்டியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய எதிரிகளின் தொந்தரவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நீங்கிடும். ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா கன்னி ராசிக்கு இருந்த கண் திருஷ்டி நீங்கக்கூடிய காலம். எவ்வளவு பெரிய கண் திருஷ்டி இருந்தாலும் அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கிவிடும். அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரொம்ப அருமையான காலகட்டம். சரியாக முயற்சி செய்தால், சரியாக நீங்கள் உங்கள் பயணத்தை திட்டமிட்டால் அது தொழில், வியாபாரம், வேலை, மாணவ மாணவிகள், விவசாயத்தில் இருப்பவர்கள், கலைத்துறையினர், அரசியல்வாதிகள், அறிவியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் என்று எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் எல்லா வயதினருக்கும் மிக அருமையான காலகட்டமாக இருக்கும். அதனாலதான் கன்னி ராசிக்குன்னு இதை சிறப்பு வீடியோவா நம்ம போடுறதுக்கு ஒரே காரணம், நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அவ்வளவு கஷ்டத்துல இருந்த உங்களுக்கு விடிவு காலம் வருவதை சொல்றதும் என்னுடைய வேலைங்கிறதுனால நான் அந்த விடிவு காலம் கிடைச்சதை வீடியோவா இப்ப போடுறோம். இதை வந்து உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க யார் கன்னிராசியில் இருந்தாலும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த காலகட்டத்தில் சனியின் தாக்கம் குறைஞ்சிருக்கும் இந்த காலகட்டத்தில் சனியின் புண்ணிய பலன்களையும் நீங்க பெற்றுவிடலாம். எப்படி ஆறாம் இடத்துல இருக்கிற சனி வக்ரம் பெற்றா புண்ணிய பலன் கிடைக்குமானா, சனி வக்ரம் பெறும் காலங்களில் எல்லா ராசிக்காரர்களுமே பரிகாரம் செய்தால் நடக்கும், வேண்டுதல் வைத்தால் நடக்கும், உங்களோட அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அப்ப கன்னி ராசிக்காரர்கள் என்ன பரிகாரமாக செய்யணும்னா, உங்களோட ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறார். உங்களோட இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் தான் உங்களோட ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. அப்ப தனஸ்தானத்திற்கு அதிபதியும் யோகஸ்தானத்திற்கும் அதிபதியுமான சுக்கிரன் சார்ந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பலனை தரும். போதாக்குறைக்கு சுக்கிரனின் வீட்டில் குரு இருக்கிறார். அவர் அங்கிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப பரிகாரங்கள் அனைத்துமே உங்களுக்கு கை கொடுக்கும். என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்வதால் உங்களுக்கு நன்மை தரும், உங்கள் வேண்டுதல் உடனே நடக்கும், இழந்ததை உடனே மீட்க முடியும், விட்டு போன வாய்ப்புகள், உங்களுக்கு மறுக்கப்பட்ட வாய்ப்புகள், நீங்க தவற விட்ட வாய்ப்புகள் மீண்டும் உங்கள் வாசல் படியை வந்து அடைவதற்கு, உங்கள் வாசல் கதவை தட்டுவதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரங்கள் பெரிய அளவில் உங்களுக்கு பயன்படும். கன்னி ராசியில் இருக்கிறவங்க நீங்க உத்தர நட்சத்திரமா இருக்கலாம், அஸ்த நட்சத்திரமா இருக்கலாம், சித்திரை நட்சத்திரமா இருக்கலாம். மூன்று நட்சத்திரக்காரர்களும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. காரணம், மகாலட்சுமியே இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. அங்கேயே குரு பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வழிபாடு உங்களுக்கு பெரிய பலனை தரும். மன உளைச்சலா இருக்கு, ரொம்ப குழப்பமா இருக்கு, முடிவு எடுக்கிறதுல சிக்கல், என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு எதிரிகளை அடையாளம் காண முடியல, துரோகிகளை என்னால அடையாளம் காண முடியல, யாருன்னு எனக்கு தெரியலனா மகாலட்சுமியின் கழுத்தில் ஒரு வெள்ளி சங்க வாங்கி டாலரா செஞ்சு அதை மகாலட்சுமியின் கழுத்தில் அணிவித்து அதனை பூஜித்து பிறகு வாங்கி நீங்க உங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை நீங்கும். உங்களுக்கு எதிரிகள் யாருன்னு அடையாளம் காண்றதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். எந்த முடிவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும், எந்த முடிவு தடையா இருக்கோ அந்த முடிவை ஈஸியா நீங்க எடுக்கலாம். நீண்ட காலமா திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும், விரும்பியது கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். இதை மனதில் வைத்துக்கொண்டு இன்றே நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற கன்னி ராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.